Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil இண்டஸ்ட்ரியில பன்முக திறமை கொண்டவங்க பல பேர் இருந்தாலும் பலர்லையும் தனித்து மேலோங்கி இருக்கிறவர் தான் உலக நாயகன் கமல்ஹாசன். தமிழ் சினிமா வரலாற்றுல ஒப்பற்ற கலைஞன், ஈடு இணையற்றவர் அப்படின்ற பட்டங்களுக்கு சொந்தக்காரர். நடிப்பு, இயக்கம், தயாரிப்பு, நடனம், கதை, திரைக்கதை, வசனம், பாடகர், பாடலாசிரியர் அப்படின்னு பல முகங்களை ஒருங்கே கொண்ட திரை உலக நாயகன் கமல்ஹாசன். இவருடைய நடிப்புல கடைசியா இந்தியன் 2 திரைப்படம் வெளியாச்சு. இந்த படம் தோல்வியை தான் சந்தித்தது. இப்ப அவரு தக் லைஃப் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில கமலுடைய முதல் மனைவி வாணி கணபதி பேசியிருக்கக்கூடிய விஷயம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ரீசெண்டா அவங்க கொடுத்த பேட்டியில, நாங்க விவாகரத்து பெற்று 28 வருடங்கள் ஆகிருச்சு. நான் இதை பத்தி எப்பவுமே பொது வெளியில பேசினது கிடையாது. ஏன்னா இது ரொம்பவே தனிப்பட்ட விஷயம் எனக்கு தெரியும். ஆனா நாங்க ரெண்டு பேரும் இப்ப பிரிஞ்சிட்டோம். இருந்தாலும் கமல் மட்டும் ஏன் வெளிப்பிடிச்ச மாதிரி மனிதர் போல நடந்துக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. நாங்க ஷேர் பண்ணிக்கிட்ட வீட்ல இருந்து நாங்க யூஸ் பண்ண ஜுவல்ஸ கூட எனக்கு கொடுக்க மறுத்துட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கிட்ட நான் எதை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உலகத்துல எந்த நீதிமன்றத்துல ஜீவனாம்சம் ஒருத்தவங்க திவாலாக்கும் நிலை ஏற்படுத்தி இருக்கு? அதை படிச்சதுமே நான் அதிர்ச்சி தான் அடைந்தேன். நான் திருமணத்துல இருந்து வெளியேறினப்போ அவர் ஈகோ கண்டிப்பா காயப்பட்டிருக்கணும். அதுக்கப்புறமா தான் இவ்வளவும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டி சோசியல் மீடியால வைரலான நிலையில கமல் ரசிகர்கள் மத்தியில இது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.